ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய திமிகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். இப்பொழுது அவரவர்கள் நமது பாரத திருநாட்டிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற சிவனடியார்கள், வைணவ பெருமக்கள் எல்லாம் ஒரு அற்புதமான, சில பேருக்கு தெரியாமல் இருக்கும், பல பேருக்கு தெரிந்திருக்கும். சைவர்கள் விபூதி இட்டுக்கொள்வார்கள், வைணவர்கள் திருமண் ஸ்ரீசரணம் திருநாமம் இட்டுக்கொள்வார்கள், மத்வர்கள் கோபிச்சந்தனம் இடுவதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே ஒரு நந்தியானது, நந்திமூர்த்தியானது நாமத்தை இட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான ஸ்தலத்தை பார்த்தால் சைவம் எங்கே போனது, வைணவம் எங்கே போகின்றது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். <clears throat> நாமம் என்றால் பெயர் என்று ஒரு பெயர். அவனுடைய நாமம் என்ன? நாமகரணம் சுட்டுவோம், குழந்தைக்கு நாமகரணம் என்று சொல்லுகின்றோம். இப்படி வைணவர்கள் அணியும் நெற்றி சின்னம் என்று மற்றொரு பொருளும் இருக்கிறது. வைணவத்திலே ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் வழிபாடுகளிலே ஈடுபட்டு வருகின்றவர்கள் நெற்றிக்கு சின்னமாக திருநாமம் இட்டுக்கொண்டு வருவதை நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படித்தான் பெருமாளை தரிசனம் செய்வார்கள். சிவ வழிபாடுகளில் ஈடுபடுபவர்கள் திருநீறு தரித்திடுவார்கள். சிவ வழிபாடோ மகாவிஷ்ணு வழிபாடோ அவரவரின் உடம்பில் நெற்றியில் எப்பொழுதும் இறை சின்னம் அவசியம் இருக்க வேண்டும். இதை பல முறை சொல்லியிருக்கிறோம். காரணம், எதிர்காலத்திலே நாளைக்கே கூட ஏதோ ஒரு சோதனைகள் வரலாம். அவையிலிருந்து நம்மை காவந்து செய்து கொள்வதற்கு மிக எளிமையான திருநாமம், திருநீறு, காசிக்கயிறு, ம கழுத்தில் கட்டுகின்ற காப்பு, இடுப்பில் கட்டுகின்ற அரைஞான் கயிறு, இவை இல்லாமல் இருக்கும்பொழுது எதிர்வரும் பிரச்சனையை தாங்க முடியுமா என்பது அவரவர்களுக்கே தெரியும். இப்படி இருக்கும்போது எப்பொழுதும் எந்த காரியத்தையும் நாம் வெறுமனே நெற்றியிலே சின்னம் இல்லாமல் செய்யக்கூடாது. இது அப்படி செய்யும் காரியத்தை ஆற்றவும் விடாது, அதில் சந்தோஷமும் இருக்காது. இப்படி நமது வாத்தியார் அடிக்கடி வலியுறுத்தி வந்து கொண்டிருப்பதை நாம் புத்தகம் வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீரில்லாமல் நெற்றி பாழ் பாழ் பாழ், மண்ணில்லாத மண்டை பாழ் என்கின்ற முன்னோர்களின் வாக்கியங்களை நாம் நினைவு கூற வேண்டும். திருக்கைலாயத்தின் அதிபதியான ஈஸ்வரனுக்கு வாகனமான ஸ்ரீ நந்தீஸ்வரர் சிவ வைணவ பேதமின்றி சேவையாற்றுவதிலே மனித குலத்திற்கு ஒரு மூல வழிகாட்டியாக அமைகின்றார்.
இது நமது வாத்தியார் நமக்கு அருளிய வாக்கு அல்ல, அதன்படி நடந்து கொண்டும் இருக்கிறது. அப்படி இந்த பிரபஞ்சத்திலே யாருக்கு எங்கு எப்போது பெயர் சூட்டப்பட்டாலும் அந்த பெயர்கள் தம் காதில் ஒலிப்பதையே தெய்வ வரமாய் பெற்ற நந்தீஸ்வரர் அருளும் ஆலயம்தான் நாம் இங்கே சொல்லுகின்ற ஸ்ரீ நாமபுரீஸ்வரராக இறைவன் அருளும் ஆலங்குடி. ஆலங்குடியில் பல ஆலங்குடி இருக்கிறது. நாம் இங்கே சொல்லுகின்றது புதுக்கோட்டை அருகில் இருக்கும் ஆலங்குடி. ஜாதி சமய குல இன பேதமின்றி இன்றளவும் பல கோடி வருடங்களாக உலகில் உள்ள அனைவருக்கும் முதன் முதலிலே சூட்டப்படும் பெயர் இந்த நாம சைலாதி நந்தீஸ்வரின் திருக்காதுகளிலே மூன்று முறைகள் இன்றளவும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. உலகத்தார் அனைவரின் பெயர்களும் இறைவனின் பெயர்களே என்பதை உணர்த்துவது இந்த ஸ்ரீ நாமபுரீஸ்வரர் திருத்தலம் நமக்கு எடுத்து உரைக்கிறது. இப்படி ஆலங்குடியிலே புதுக்கோட்டை அருகிலே தர்ம சம்பர்த்தினி சமேத ஸ்ரீ நாமபுரீஸ்வரர் ஆலயத்திலே அருளும் நந்தீஸ்வரனின் நாம் திருநாமம் சைலாதி என்பது ஆகும். சைலாதி நந்தீஸ்வரரின் திருக்காதுகளிலே பிரபஞ்சம் எங்கும் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையின் பெயரும் கேட்பதன் ஐதீகம் இருக்கின்றது. இவர் திருநாமம் இட்டு இன்றளவும் காட்சி தந்து கொண்டிருக்கின்றார் என்பது வியக்கத்தக்கது. பூவுலகிலே சிவாலயத்தில் ஈஸ்வரனின் முன்பு நெற்றியில் திருநாமத்துடன் காட்சி தரும் ஒரே நந்தீஸ்வர மூர்த்தி இந்த நந்திமூர்த்தி தான். சிவ வைணவ பேதம் கடப்பதே முக்திக்கு வழி. இதில் பேதம் காட்டினால் மீண்டும் மீண்டும் எந்த காரியத்தில் நாம் பேதம் காட்டினோமோ அங்கே ஒரு பிறப்பாக இருக்கலாம். ஆகையினால் இந்த நந்தீஸ்வர மூர்த்தி நமக்கு என்ன சொல்லுகின்றது? முதல் பாடம், ராமன் நாம சேகரிக்கும் ஒரு நந்தி சாமுண்டி மலை மைசூர் அருகே. நரநாமம் பெயரை மனிதருடைய பெயரும் கேட்கும் ஒரே நந்தி ஆலங்குடி. ராமநாமம் சாமுண்டி மலையிலும் நர என்கின்ற மனிதர்கள், நரங்கள், ஜனங்கள் என்று சொல்வார்கள். என்னுடைய பெயரை கேட்கும் ஒரே நந்தி ஆலங்குடி. பிரபஞ்சம் எங்கிலும் முக்காலங்களிலே அமையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஆத்ம விசாரம் செய்யும் போது இறை சாம்ராஜ்யத்தின் மிக பிரமிப்பான பல உண்மைகள் அனைவருக்கும் அவரவரின் பக்தி, சரணாகதி, நோக்கம், சிந்தனை, செயல் ஆகியவற்றிற்கு ஏற்ப அவ்வப்போது குருவின் கருணையால் இவை இறைவனால் சுட்டி காட்டப்படுகிறது. ஆகையினால இங்கே ஜாதி, மதம், இனம் பேதம் இல்லாமல் அந்த நந்தீஸ்வரமூர்த்தி திருநாமமிட்டதை போய் தரிசித்தாலே போரும், உங்களுடைய பெயரை சொல்வதை நீங்கள் கேட்பீர்கள். மேலும் இரண்டாவதாக, வெளிநாட்டிலே உங்கள் பெண்கள் பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், வசித்து கொண்டிருக்கின்றார்கள். கவலை இருந்து கொண்டே இருக்கும். பெரிய படிப்பு படிக்கணும், பெரிய சம்பாத்தியம் பண்ணணும் என்றெல்லாம் நினைப்பார்கள். கடைசியில் ஒரு முடிவு எடுப்பார்கள்.
பெரிய இடி போல் வந்து இறங்கும், வெடி போல் வெடிக்கும். நானே பார்த்து திருமணம் செய்து முடிவு பண்ணிவிட்டேன் அப்படி என்பது சர்வசாதாரணமாக வந்துவிடும். பலவிதமான கஷ்டங்கள், கவலைகள் மாட்டிக்கொண்டு முழிக்கின்ற இப்படிப்பட்ட பெற்றோர்கள் என்ன செய்வார்கள்? பெற்ற மனம் ஆறுதல் தேட வேண்டாமா என்று வியாபாரம், என்னுடைய பிள்ளை வெளிநாட்டில் தான் வியாபாரத்தில் பெரிய ஆள், அவங்க பெரிய ஆளாக போகிறது, மேலே படிப்பு, மேல் மேல் படிப்பு, இப்படி வெளிநாடு என்பது அந்த கலாச்சாரம், அங்கே உள்ள நெறிகள், பழக்க வழக்கங்கள் அவைகளில் மாறி போய் தடுமாற்றம் அடைந்து வாழ்க்கையே சின்னாபின்னமாக ஆகிக்கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உள்ளூரில் மட்டும் இல்லையா ஐயா அப்படின்னு கேட்பீர்கள். ஆனாலும் உள்ளூரில் நம் கண்களுக்கு நேராக தெரியும், ஓரளவுக்கு நாம் தடுத்து காத்தோ பார்த்தோ வரலாம். அங்கே அனாதையாக அவர்கள் தனிமரமாக செய்வதற்கு உதவி இல்லாமல் கையிலே இருக்கின்ற சொத்து, காசு, பணம் எல்லாத்தையும் இழந்து வாடுவார்கள். இல்லை என்றால் மானம் போனாலும் பரவாயில்லை, எனக்கு காசு தான் வேணும், பணம் தான் வேண்டும் என்று வாழ்கின்றவர்களும் ஒரு சிலர் இருப்பதாக கேள்வி. குறிப்பாக பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்துவிட்டு மிகுந்த கவலையுடன் இங்கே கடவுளை பிரார்த்தி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தெரியுமா, கோவிலுக்கு போகாத நாளே இல்லை, என் பிள்ளை, என் பெண் பிள்ளை வெளியூருக்கு போயிருக்கு, பயிற்சி ட்ரைனிங்க்கு போயிருக்கு, படிக்க போயிருக்கு, கடவுளே நீ காவந்த பண்ணு. இப்படிப்பட்ட இவர்களுக்கு மன ஆறுதலை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் கோயம்புத்தூர் பேரூர் சோழன் படித்துறை ஸ்ரீ அம்பலவாணன் மண்டபத்தில் உள்ள முகத்வார நந்தீஸ்வரர், முக துவார நந்தீஸ்வரர் ஆவார். எப்பொழுதெல்லாம் முடிகின்றதோ அப்பொழுதெல்லாம் தூய்மையான நல்லெண்ணெயை கொண்டு இவருக்கு காப்பிட்டு உங்கள் கைகளால் தொடுத்த அருகம்புல் மாலையும் இந்த நந்தீஸ்வரருக்கு பிரீத்தியான வேர்க்கடையில் வேர்க்கடலையாலான முழு வேர்க்கடலை உரிக்கக்கூடாது, அதை சுத்தம் செய்து நம் வாழைநாரில் கட்டி மாலையாக சாத்துவதால் அயல் நாடு சென்ற நம் உறவினர், ஏன் நம்ம பெண்ணப்பட்டு பேசணும், நம்முடைய உறவினர்களும் நன்மை அடைவார்கள். அயல் நாடு செல்பவரின் நல்ல காரிய சித்தியும் நல்முறையில் நடைபெறும். ஆனால் நமது வாத்தியார் எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்பது அவரவர்கள் தாய் திருநாடு செல்வதே நல்லது. ஆகையினால இங்கே இருக்கதை விட்டு பெரிய வெளியிலே போகின்றோம் என்றால் இனிமேல் காரியம் எந்த அளவுக்கு நிறைவேறும், எந்த அளவுக்கு முடியும் என்பது அவரவர்கள் செய்கின்ற புண்ணிய பாபத்துக்கு ஏற்றாற்போல் வருமே தவிர, இந்த புண்ணியம் என்பது எவ்வளவு தூரம் வரும், நான் செய்துவிட்டேன் நான் செய்துவிட்டேன் என்று அலட்சியமாக சொல்வார்கள், நான் எல்லாம் செய்துவிட்டேன். இப்படி நாம் பார்க்கும் பொழுது ஒரு கஷ்டம் வந்தால்தான், உதாரணமாக வியாதி வந்தால் வைத்தியரை நாடுகின்றோம், கஷ்டம் வந்தால் யாரிடம் சொல்வோம்? மனிதனிடம் சொல்வோம். கை கொட்டி சிரிப்பார்கள், கை கொட்டி சிரிப்பார்கள்.
நன்றாக வந்துவிட்டது. ஆனால் இறைவனிடம் ஒரு குருவிடம் சொல்லும்போது நல்ல அதற்கு ஒரு பரிகாரம், அதற்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இப்படி நீங்களெல்லாம் இப்பொழுது இந்த மாதத்திலே வருகின்ற பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எல்லோருக்கும் தேவையான ஒளி, எல்லோருக்கும் தேவையான நல்ல ஞானம், எண்ணம், சிந்தனை, மதி, இந்த ஒளியையும் மதியையும் ஒன்றாக கொடுக்கின்ற ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரர் ஆலயத்திலே நிறுவப்பட்டிருக்கின்ற ஆடி ஆழி கண்ணாடி சேவையும் இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. உங்களால் ஆன உதவிகளை செய்து கண்டிப்பாக பெரும் புண்ணியத்தை அள்ளி செல்லுங்கள். ஒளிமலி, இந்த ஒளிமதியினுடைய இடமானது, ஸ்தலமானது நீடாமங்கலம் கொரடாச்சேரி அருகே உள்ளது என்பது பலமுறை சொல்லியிருக்கின்றோம். இங்கேதான் ததீசி மகரிஷி இந்திரனுடைய வேண்டுகோளுக்கு ஏற்று தன்னுடைய தபோ சக்தி பலன்களை எல்லாம் தனது முதுகு தண்டிலே வைத்து அதனை ஒரு பெரும் ஆயுதமாக பயன்படுத்த அளித்த இந்த இடம். இதன் மூலம் அசுர சக்திகளை அழிக்க உதவினார் இந்த ததீசி. இந்த யோக சக்திகளை ததீசி முனி ஒளிமதியில் உள்ள ஞானப்பிரகாச தீர்த்தத்தில் புதைத்து வைத்து இருக்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் மாத பௌர்ணமி அன்றும் குறிப்பாக மார்கழி மாதத்தில் வரப்போகின்ற பௌர்ணமி வஜ்ரப்பிரகாச பௌர்ணமி சக்தியில் நிறைந்தது. இப்படி இந்த ஒளிமதி தலத்திலே பொங்கி பெருகி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த பௌர்ணமி தினம் வருகின்ற பௌர்ணமியும் கிரகணமும் வருகின்றது. இந்த வஜ்ரபுரீஸ்வரர் சன்னதியின் முன்பாக ஆகாயத்தை நோக்கி பெரிய ஒரு நிலை கண்ணாடியை அமைக்கப்பட்டு உள்ளது. சந்திரனுடைய அந்த ஒளி கிரணங்கள் அதன் மூலம் பெறப்பட்டு ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரர் அனுகிரகத்துடன் கூடிய சந்திர பிரவாக சக்திகள் இதை நீங்கள் பக்த கோடிகளை சென்று அடையும். ஆகையினால் எல்லோரும் வாருங்கள். சந்திர கிரகணத்தை இந்த ஆலயத்தில் கொண்டாடுவதும் பல ஆலயங்களிலே கிராமப்புறங்களில் உள்ள ஆலயங்களை நடை சாத்தாமல் அபிஷேகம் செய்து வணங்குவதும் சந்திரன் கிரகணத்தும் போது தர்ப்பணமிடுவதும் முழு பலனை தர இருக்கின்றது. இது இல்லை என்றால் வரும் எதிர் வினைகள் பெரும் அவல நிலைகள் ஒன்று பின்னாடி காத்து கொண்டிருக்கின்றது என்று சித்தர்கள் உரைக்கின்றார்கள். நாம் பயமுறுத்துவதற்காக இல்லை. நீங்கள் அனுபவிக்கும் போது எதையோ தேடி ஓடுவீர்கள். பொருளை, பணத்தை, காசை கொடுத்து தேடி ஓடி அலைந்து ஒரு வேளை உணவோ மருந்தோ கிடைக்காமல் போகும் ஒரு சூழ்நிலையும் வரலாம். இப்படி இது போல நிலைமை வராமல் இருப்பதற்கு இந்த ஆள் உயர ஆழி கண்ணாடி நிலையை கண்ணாடி முன்பு வைக்கப்பட்டு நீங்களெல்லாம் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. இதன் மூலம் பௌர்ணமி அன்று சந்திரனின் முழு நிலவு தோற்றத்தையும் ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரருடைய முழு ஆசி அனுகிரகத்தையும் ஒன்றாக சேர்ந்து பெற உடல் பிணி நீங்கும், மனப்பிணி நீங்கும், மன தெளிவு அடையும். இப்படி முதுகு தண்டுவட பிரச்சனை அநேகமாக எல்லாருக்கும் வந்துவிட்டது. தோள்பட்டை, முதுகு பிரச்சனை, கழுத்து வலி, இடுப்பு வலி, இப்படியெல்லாம் இவைகளுக்கு தீ தீர்வு இந்த அகிலாண்டேஸ்வரி அம்பாளுக்கு காலில் அணியும் வஜ்ர தண்டை என்னும் அணிகலனை நீங்கள் செய்து அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் இந்த ஆலயத்திலே அத்திக்காய், முருங்கைக்காய் கலந்த அன்னதானங்களை செய்வதற்கு அங்கே உள்ள நிர்வாகிகளை முன்பு கொடுத்த எண்களில் நீங்கள் தொடர்பு கொண்டு உதவி செய்யலாம், நீங்கள் பங்கு பெறலாம். வாழ்வில் கிடைப்பதற்கு அரிய மிக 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 பேறு பெற்ற ஒளிமதி சிவாலயத்தை நாம் தரிசிப்பது பத்தொம்போது பதினொ ஒம்பது பதினொன்று ஒம்பது, அதாவது செப்டம்பர் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஒளிமதி ஆலயத்திலே அகிலாண்டேஸ்வரி சமேத வஜ்ரபுரீஸ்வரர் திருத்தலத்திலே அற்புதமான குடமுழக்கு என்கின்ற கும்பாபிஷேகம் தொடர்ந்து மண்டலாபிஷேகம் நடைபெற இருப்பதால் இந்த திருப்பணியில் அடியார்கள் ஒன்றாக இணைந்து சரீர சகாய பிரயத்தனம் செய்வது அளவற்ற பலன்களை தரும். இதற்கு முன்பாக சரியாக பனிரெண்டு வருடத்திற்கு முன்பாக இந்த ஒளிமதி ஆலயம் செல்வதற்கு நமது அடியார்களுக்கெல்லாம், ஏன் அடியனுக்கும் கிடைத்த ஒரு பெரும் பாக்கியம். இதை எல்லோரும் நீங்கள் பெற்று நன்மை பெற வேண்டும். ஏனென்றால் எதிர்காலம் வருகின்ற மாலையபட்சம் சந்திர கிரகணத்தில் ஆரம்பித்து மாலையபட்சம் தொடர்ந்து வருவதும், சனீஸ்வர கிரகமானது வக்கர நிலையில் மீனராசியில் இருப்பதும், கும்பம் மீனம் மேஷம் இவர்களுக்கு பாதுகாப்பும் தெய்வ சக்திகளுக்கும் நீங்கள் ஒரு குருவை நாடுங்கள். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக மிக பாதுகாப்பும் கவச்சம், தர்மம், தானம் இவைகளை சொல்லி கொடுங்கள். ஏனென்றால் இறைவன், அதாவது நீதி வழங்கும் சனீஸ்வரனே இந்த இடத்தில் உயர்வாக தூக்கி பிடித்து நாம் பேச இருக்கின்றோம். காரணம், கிரகங்கள், அதுவும் சனீஸ்வர கிரகம் செய்ய வேண்டும் என்றால் சொல்லுவாங்களே, வச்சு செய்வார். ஆனால் நடக்க இருக்கின்ற காரியத்தை நல்லதாக நல்ல விதமாக மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் முன்பு சொன்ன இறை சின்னங்களை தவிர்த்துவிட்டு நீங்கள் எப்படி போனாலும் விபத்து விபத்து தான், இதில் மாற்று கருத்தே கிடையாது. இனிமேல் எல்லோரும் ஆசைப்பட்டோம், கொஞ்ச தூரம் ஒரு பம்பாய்க்கு ஏரோப்ளேனில் போனோம், ஒரு பக்கத்தில் ஒரு ஏரோப்ளேனில் போனோம் என்று சொன்னார்கள். அதையே எல்லோரும் பின்பற்றி அங்கே நெருக்கடிகள் ஏற்பட்டு விட்டது. நீங்கள் பார்த்தீர்கள். நமது வாத்தியார் ரெண்டாயிரத்திலே ஒரு சொற்பொழியும் போது, ரெண்டாயிரம் வருடம் ஆரம்பிக்கும் போது சாலை போக்குவரத்து எவ்வளவு அதிகமாக வர இருக்கின்றதோ அதே போல வான்வழி போக்குவரத்து அதிகமாகி பல இடர்பாடுகள் ஏற்படும் என்று ஒரு மறைமுகமாக சொன்னார். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. மானம் போகின்றதோ இல்லையோ, விமானம் போய்கொண்டே இருக்கின்றது. ஆனால் நம்முடைய பயணம் எப்படி ப- இருக்க வேண்டும், காபந்து செய்கின்றதற்கு இறைவனுடைய அனுக்கிரகம், உங்களுடைய முன்னோர்கள், பெற்றோர்கள், அம்மாவுடைய அப் அப்பாவுடைய ஆசையும் ஆகாய பறவை பறவை என்கின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த சங்கு மட்டும் உதவி செய்யலாம். ஆனால் அவரவர்கள் தலை விதிப்படிதான் நடக்கும் என்று நீங்களாம் என்னுடைய விதிப்படி நடக்கட்டும் என்று சொல்வார்கள். சொல்லுவார்கள், கெட்டு போகாதே என்று சொல்வார்கள். இன்னும் கெட்டு போகிறேன், நீ என்ன பந்தயம் கட்டுகின்றாய்? இந்த வருகின்ற பௌர்ணமி கிரிவலம் முடிந்து அங்கேயே நீங்கள் தர்ப்பணத்தை, சந்திரகிரகண தர்ப்பணத்தையும் விடிந்தவுடன் மாலையபட்ச ஆரம்பத்தையும் திருவண்ணாமலையில் கொண்டாடி விட்டு வாருங்களேன். அப்புறம் என்ன, உங்களது ஊரிலிருந்து எடுத்துக்கொண்டு சில ஜலங்களை, முக்கியமான தீர்த்தங்களை எடுத்துக்கொண்டு திருவண்ணாமலையிலே தர்ப்பணமிட்டு அங்கே கிடைக்கின்ற பல ஊற்று குளத்து நீர்களை கொண்டு வந்து பல ஆலயங்களிலே விட்டு அங்கே தர்ப்பணத்தை மாலையபட்சம் முழுவதும் செய்து நீங்கள் வழிபட வேண்டும் என்று நமது வாத்தியார் சொன்னதை சொல்கின்றோம். நீங்கள் கேட்பீர்கள், பல பேருக்கு இதை கொடுப்பீர்கள், எடுத்து கொடுப்பீர்கள். ஆகையினால் நீங்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். ஒருவன் நல்லவனாக இருந்து விட்டால் அவனுக்காக அந்த மழையானது பெய்யும், நல்ல மழையாக இருக்கும். பெரும் வெள்ளம், பெரும் சீற்றம், பெரும் புயல், கடல் அலை பனிரெண்டிலிருந்து முப்பது அடி வரை உயர்கின்ற காலமானது எதிர்காலம் இருக்கின்றது. காலத்தை விரயமாக்காமல் செய்வை செய்ய வேண்டியதை செய்து நித்திய தர்ப்பணத்தை இன்றிலிருந்தாவது ஆரம்பியுங்கள். ஒரு பத்து நிமிடம், ஐந்து நிமிடம் உங்களுக்கு எல்லா காரியமும் தோல்வி இல்லாமல் வெற்றி பெறும். தான் காசை வைத்து கொண்டிருக்கவும், வீடு இருக்கு, வாசல் இருக்கு, கண்டிப்பாக இவையெல்லாம் கூட வராது. நாம் எத்தனை ராஜாக்களை பார்த்திருப்போம், அரசர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றோம். மகாராஜா மகாராணி அவர்கள் எதை எடுத்து சென்றார்கள்? அனாதையாக தனி உடம்பு போனது. அதை பற்றி ஏதோ ஒரு சரித்திர கதை சொல்கின்றார்கள். இப்பொழுது வாழ்ந்தவர்கள் எத்தனை பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள் இந்த பூமியை விட்டு புறப்பட்டார்கள். எதை எடுத்து சென்றார்கள்? ஒன்றும் இல்லை. ஆகையினால் நீங்கள் சேர்த்து வைப்பது புண்ணியமாக இருந்தால் எங்கு போனாலும் எடுத்து செல்லலாம், உங்களுடைய தலைமுறைகளுக்கு இட்டு செல்லலாம். இதை பெரியவர்கள், தலைவர்கள், முக்கியமானவர்கள், அரசியல் பொறுப்பில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒரு சோதனை காலம் என்று உடனே நினையுங்கள். நீங்கள் நீங்கள் நினைத்தால் ஆலயங்களை திறந்து வைக்க முடியும். இரவாக இருந்தாலும் அதற்கு சிவனுக்கு அபிஷேகம் செய்ய முடியும். இவதற்கு கட்டளையிடுவது யார்? அரசாங்கமே. எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, எத்தனையோ சிவனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஜலத்தில் தான் இருப்பார். எந்த இறைவனுக்கும் தீட்டோ தொடக்கோ வராது என்று சொல்வார்கள். பல பேர் ஒன்று சேர்ந்து பசுதானங்களை செய்யுங்கள். சந்திர கிரகணத்திலே தொடர்ந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலே சூரிய கிரகணம் வருகின்றது. அதை பற்றி அப்புறம் அது சூரிய சூடாமணி கிரகணம் ஆகினால் இப்பொழுதே நீங்கள் தயாராகி ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாக செய்யுங்கள். வாழ்க்கையிலே குளிக நேரத்தை நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்கள். வீட்டிலே நல்விளக்கு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். தலையை விரித்து போட்டுக்கொண்டு வருகின்ற அவல நிலையில் உள்ள விசேஷமான ஃபங்க்ஷன், ரிசப்ஷன், திருமணம் இவைகளெல்லாம் பல காரணங்களால் அது அப்படியே தாறுமாறாக ஓடிக்கொண்டிருக்கிறதை நீங்களே பார்க்கின்றீர்கள். அவ்வாறு இல்லாமல் நீங்கள் செய்கின்ற திருமணத்தை ஒரு திருக்கோவிலில் செய்து நீங்கள் சந்தோஷமாக பேரும் புகழும் பெற்று தானியம் தனம் வசும் பகுபுத்திர லாபம் என்று நீங்கள் நூறாண்டு காலம் நீடோடி வாழ நமது அகஸ்திய விஜயத்திலே குறிக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டது. இந்த கயாவிற்கு சென்று இருந்தாலும் செல்லாவிட்டாலும் செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் அதை விட கோடான கோடி புண்ணியங்களை தருகின்ற அற்புதமான பல்குனி நதி ஓடுகின்ற திருச்சி மாவட்டத்திலே லால்குடியிலிருந்து வடக்கே சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பூவாளூர் திருமூலநாதர் திருக்கோயிலுக்கு வட வடக்கு பக்கம் ஓடுகின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த பல்குனி நதியிலே நீராடி பதினைந்து நாளும் தர்ப்பணங்கள் செய்து தான தர்மங்களை செய்யுங்கள். கயாவில் விட்டு போன எத்தனையோ சிரார்த்தங்கள், திவசங்கள், படையல்களுக்கு அதை சரி செய்து பல கோடி கர்மாக்களை தீர்க்கின்ற பூவாளூருக்கு செல்வோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.